பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சாலை அமைக்கும் பணியை செய்ய விடாமல் VCK நிர்வாகிகள் தடுப்பதாக செங்கல்பட்டைச் சேர்ந்த டிஎஸ்ஆர் சன்சன் இன்ஜினியர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ரவிக்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் ஊரக பகுதிகளான எம் வி ரோடு மற்றும் அகரம் பகுதி வரை சாலை அமைப்பதற்கான டெண்டர் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நடந்ததாகவும், அதில் புத்திரன்கோட்டை முதல் மாம்பாக்கத்தில் உள்ள அகரம் பகுதி வரை இரண்டு சாலைகள் அமைக்கும் டெண்டர் தங்கள் நிறுவனத்திற்கு விடப்பட்டதாகவும், அதற்கான பணிகளில் ஈடுபட்டிருந்த போது விசிகவை சேர்ந்த செய்யூர் எம்எல்ஏ பாபு, புத்திரன்கோட்டை பஞ்சாயத்து தலைவர் நிர்மல்குமார், மாம்பாக்கம் பஞ்சாயத்து தலைவர் ராமையா ஆகியோர் பணிகளை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி லஞ்சம் கேட்டு மிரட்டியதாகவும், தர மறுத்ததால் வாகனங்களை எடுத்துச் சென்றதாகவும் தெரிவித்திருந்தார். இதனால் ஆறு மாதத்தில் முடிக்க வேண்டிய வேலை ஒரு வருடமாகியும் முடியவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். அரசு தரப்பில் ராம்குமார் அளித்துள்ள புகாரின் மீது உரிய நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருந்த இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் எதிர்மனுதாரர்கள் பதிலளிக்கவும் காவல்துறை சட்டத்திற்குட்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டு வழக்கை தள்ளி வைத்தார். எல்லா குற்றங்களுக்கும் மதுதான் காரணம் என கூறி மது ஒழிப்பு மாநாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் நடத்தவுள்ள நிலையில் அவரது கட்சியைச் சேர்ந்தவர்கள் மீது இப்படிப்பட்ட பகிரங்க புகார் எழுந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.